காரியம் அல்ல. நம் பாதை மலர்பாதை அல்ல, கற்களாலும் முட்களாலும் நிறைந்த பாதைதான். இதோ நான் இங்கே உங்கள் முன்னால் ஒரு ஆளுநராக நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் நான் எவ்வளவு கடுமையான பாதையை கடந்து வந்தேன் என்று உங்கள் அனைவருக்குமே தெரியும். தெரியுமா தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். ஏனென்றால் நமது அறிவை பார்க்க மாட்டார்கள், நமது குணத்தை பார்க்க மாட்டார்கள், நமது ஆற்றலை பார்க்க மாட்டார்கள், நமது நிறத்தை பார்ப்பார்கள், நமது உயரத்தை பார்ப்பார்கள், நமது அழகை பார்ப்பார்கள், நமது மிளிர்கிறோமா என்பதை பார்ப்பார்கள். ஆனால் இந்த வெளி தோற்றம் என்பது வீணான தோற்றம். உள்ளே எவ்வளவு உறுதியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதுதான். ஆக வெளி தோற்றத்தை உங்களை ஒருவர் பரிகசிக்க பரிகசிக்க பரிகசிக்க, உள்ளுணர்வு பரிமளிக்க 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 நீங்கள் சக்தி மிகுந்தவர்களாக மாறுவீர்கள் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர்களெல்லாம் பார்ப்பது வெளித்தோற்றம் இல்லை. இந்த வெளித்தோற்றத்தை பற்றி நீங்கள் கணக்கிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது உள்ளே எவ்வளவு சக்தி மிகுந்தவர்களாக இந்த பெண்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த உலகிற்கு காண்பிப்பதுதான் இந்த பெண் சக்தி என்பதை நான் தெளிவாக சொல்லுகிறேன். ஆக இந்த பெண்ணிற்கான இந்த சக்தி எங்கே இருந்து வருகிறது? அவள் பிறப்பிலிருந்தே இந்த பெண் சக்தி படைத்தவளாகத்தான் இருக்கிறாள். நான் ஒரு பெண் நிர்வாகி என்பதை நான் சொல்வேன், அடிக்கடி ஒன்று சொல்லுவேன். நான் இந்த 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருக்கிறேன். அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஆண்களை விட பெண்கள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் எல்லா ஆண்களாலும் பெண்களாலும் ஆணையும் சமாளிக்க முடியும், பெண்ணையும் சமாளிக்க முடியும். ஆனா ஆண்களால் பெண்களை சமாளிக்கவே முடியாது. அதனால் அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா ஆண்கள் சிறந்த நிர்வாகியாக இருப்பதை விட பெண்கள் சிறந்த நிர்வாகியாக இருக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் ஆண்களை சமாளிக்க முடியும், பெண்களை சமாளிக்க முடியும். ஆனால் ஆண் நிர்வாகிகளால் பெண்களை சமாளிப்பது சிரமம். ஏனென்றால் பெண்கள் அதிக சக்தி படைத்தவர்கள். ஏதோ வெளியே பார்க்கும்போது சொல்ல ரொம்ப கவனமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவர்கள் நினைத்தால், பாரதி சொல்வான் பாருங்கள், அக்னி குஞ்சொன்று கண்டேன் அங்கோ ஒரு காட்டில் வைத்து வெந்து தணிந்தது காடு. ஆனா அந்த அக்னி குஞ்சு ஒவ்வொரு பெண்ணிடம் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். இதைவிட வலிமையான ஒரு உதாரணம் வேறு எங்கேயுமே சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் மகப்பேறு மருத்துவர் என்ற வகையில் எவ்வளவு வலிகளை தாங்கிக் கொள்கின்ற வலிமை ஒரு பெண்ணிற்கு இருக்கிறதோ, வருங்காலத்தில் அவள் வலிமையானவர்களாக மாறுகிறாள் என்பதை நமது குழந்தை பேறு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. குழந்தைகளை வளர்ப்பதைப் போல நிர்வாகத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் பாரதிதாசன் சொல்லுவான், எங்கள் வீட்டில் பிணி இல்லை பழி இல்லை, ஏனென்றால் என் துணைவி அரசாள்வதால் எங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்க வீட்டை அரசாள்வது யார் என்றால் என் மனைவி. ஆக மாநிலத்தில் பெண்கள் எல்லாம் அரசியலை கையாண்டால் அந்த மாநிலத்தில் பிணி இல்லை, பழி இல்லை என்று சொல்வதைப் போல பெண்கள் அதிகமாக அரசியலுக்குள் வர வேண்டும். ஏன்? அரசியலுக்கு வரும்பொழுது வீட்டை நிர்வகிக்க தெரிந்த பெண்களால் நிச்சயமாக நாட்டை நிர்வகிக்க முடியும். ஏன் இந்த நேரத்தில் நான் இதை சொல்றேன்னா, ஏதோ அரசியல் தான் நமக்கு இல்லை, அவியல் செய்வது நாம், அரசியல் செய்வது நாம் இல்லை என்று பெண்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவியலும் எங்களுக்கு செய்ய தெரியும், அரசியலும் எங்களுக்கு செய்ய தெரியும் என்பதை உணர்வதுதான் நீங்கள். ரெண்டு விஷயம், அவியல் செய்யறதுனால அரசியல் செய்ய முடியும், ஆனா அரசியல் செய்யறவங்களால அவியல் செய்ய முடியுமா? முடியாது. ஆக எல்லா திறமையும் நம் கையில் இருக்கு. அரசியல்னா உடனே ஒரு கட்சியை குதிச்சு நான் நிர்வாகி ஆகணும், தலைவராகணும்ன்றது இல்லை. உங்க வீட்டுக்கிட்ட ஒரு சுய உதவி குழுக்கள்ல சேர்ந்து ஒரு 4-5 பெண்களுக்கு உதவி செய்து, 4-5 குழந்தைகளுக்கு படிப்பதற்கு உதவி செய்து, அவர்களுக்கு லோன் வாங்குவதற்கு அவர்களோடு சேர்ந்து லோனுக்காக பேங்க்குக்கு போகிறது, இதெல்லாமே ஒரு பொது வாழ்வு தான். ஆக பொது வாழ்வு என்றவுடனே, அரசியல் என்றவுடனே ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்துதான் நான் வர வேண்டும் இல்லை. இந்த இல்லம் என்ற கூட்டை தாண்டி என்னாலும் முடியும் என்பதை சின்ன சின்ன வட்டமாக மாற்றி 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 என்னாலும் முடியும் என்பதை இந்த உலகிற்கு சொல்வதுதான் நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்பது. ஆனா பொது வாழ்க்கைக்கு வரும்பொழுது வீட்டுல உள்ளதை நீங்க சமாளிச்சு மறந்துடக்கூடாது. இந்த பழைய சினிமாலாம் நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது லேடிஸ் கிளப்புக்கு போவாங்க, கொண்டை போட்டுக்குவாங்க, கொடை வச்சுக்குவாங்க, நல்ல சாரி கட்டிக்குவாங்க. அவங்க போய் சில எளிமையான மக்கள் வாழ்கிற